அன்பிற்குரிய தமிழ் நெஞ்சங்களே, மிகச்சிறப்பாக என்னோடு இந்த பட்டிமன்றத்தில் சொற்சிலம்பம் எடுத்து வாதாடி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய தமிழ் போராளிகளே, இந்த நிகழ்ச்சியை தொடக்கம் முதல் இறுதி வரை இருந்து கைதட்டி மகிழ்ந்து உளம் நெகிழ்ந்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுவைஞர் பெருமக்களே, என்னை எந்த கோணத்திலாவது அழகாக இருக்க வேண்டும் என்று அடிக்கடி படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய தம்பி அவர்களே, நல்லா பாராட்டணும். அப்பதான் நல்ல புகைப்படத்தை வீட்டுக்காரர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பட்டிமன்றத்துக்கு அங்கேருந்து தம்பி அடிக்கடி காப்பி கொடுத்ததும் ரொம்ப நினச்சிடாதீங்க. வந்து என்ன காதில் சொல்லிட்டு போறேன்னா 10 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுக்கோன்ட்டு போயிடுறாரு. ஒரு தடவை அப்படி தான் நான் அழைச்சிட்டு போய் பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப அருமையாக பேசுனதுனால ரொம்ப மகிழ்ச்சியாக நினச்சேன். பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி இப்படின்னு ஒருத்தர் ரொம்ப மகிழ்ச்சியாக தலையாட்டினார். அப்படியே கண்ணீர் விடுறாரு. தம்பி சொன்ன மாதிரி ராவணன் அப்படியே விழுந்து கிடக்கக்கூடியதை பார்த்துட்டு வெள்ளருக்கும் சடைமுடியான் வெற்படுத்த திருமேனி மேலும் கீழும் உள்ளிருக்கும் இடம் என கருதி உடம்பிழைத்த வாரோன்னு அந்த பாட்டை எடுத்து அப்படியே பாடு. கள்ளிருக்கும் மலர்கூந்தல் மலர்ச்சிறை ஜானகி மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உடல் புகுந்து தடவினதோ ஒருவன் வாளின்னு. அவனுடைய அம்பு போய் அப்படியே தடவுது. அதுவும் அம்பு போய் குத்துச்சுன்னு சொல்லக்கூட மனசு வரல மண்டோதரிக்கு. அம்பு போய் அப்படியே தடவுச்சான். உள்ளிருக்கும் கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்குமோன்னு கருதி தடவிச்சோன்னு சொல்லி ராவணன் விழுந்து கிடத்த நினைச்சு அப்படியே புலம்புறா மண்டோதரின்னு பாடினேன்ல.
திருக்குறள் இது படிக்கணும், முடிச்சோடனே படிக்கிறேன், வர சொல்லிடுறேன்.
பாடி இந்த செய்தியை சொல்லிட்டு இருக்கிறது எதிரில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா போய் இறங்கி போய் அவ்வளோ வருத்தமா அவ்வளோ உணர்வா இருக்காரு. இல்லம்மா நீ படுற பாட பார்த்தா என் பொண்டாட்டி கிடந்து அலற மாதிரியே இருக்குது எனக்கு, அதை நினைச்சே எனக்கு அழுக வந்துருச்சுன்னாரு. அதனால நான் நினைச்சுக்கிட்டு ஒன்று பேச, அவரு ஒரு நினைச்சிட்டு வீட்டை நினைச்சிட்டு அந்த ஆள் எழுதிருக்காரு. அது மாதிரி சில இடங்கள்ல அமைஞ்சு போயிடும். இந்த மாதிரி நான் என்ன ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட ஒரு டீலுக்கு வந்தேன்னா, யார் ரொம்ப பேசுறாங்களோ அதை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சு நீங்க கை தட்டுங்க, அந்த அணிக்கு தீர்ப்பு கொடுக்குறேன்னு. நீங்க இவங்க பேசினாலும் கை தட்டுனீங்க, அவங்க பேசினாலும் கை தட்டுவீங்க. உனக்கும் பேப்பேன் உங்க அப்பனுக்கும் பேப்பேன்ட்டீங்க. நான் யாரை நம்பி தீர்ப்பு கொடுக்கறதுன்னு தெரியல. ரொம்ப மிகச்சிறந்த தமிழ்ச்சங்கம், அருமையான தமிழ் நெஞ்சம் உடைய போராளிகள் அமர்ந்திருக்கிறார்கள், தமிழ் கற்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அங்கும் இங்கும் ஓடி, இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா தீர்ப்பு என்ன சொல்றதுன்னே தெரியல எனக்கு. சூழ்நிலையா பெற்றோரா அப்படின்னு இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுலதான் நிச்சயமா தீர்ப்பை சொல்லணும். ஆனா என்ன ஆயிற்று என்று கேட்டால் எந்த தீர்ப்பை மனதில் நான் இருத்தி கொண்டு வரல. ஏதோ ஒரு தீர்ப்பை சொல்ல போறோம், யார் பேசுறாங்களோ அதை வச்சு. ஆனா 8 பேருங்க, ஒருத்தர் கூட மாறல. அதுல 8 பேரும் அணித்தலைவர்கள் இறுதியில வந்து களத்துல குதிச்சவங்க ரொம்ப பிரமாதம், ரொம்ப சிறப்பா, அவ்வளோ அருமையா அந்த கதாநாயகனாக இருக்கக்கூடிய அவனை விட எம்ஜிஆர் ஒரு காலத்துல புரட்சி நடிகை நடிக்கிறதை விட மணந்தால் மகாதேவி, இல்லை என்றால் மரணதேவிம்பார் PS Veerappa. எதிர்கட்சியில இருந்தா கூட அந்த மாதிரி அணியில எதிரணி தொடக்க அணினே கிடையாது, ரெண்டு அணியிலும் ரொம்ப சரியா சமத்தையா பேசியிருக்காங்க. அதை பார்க்கிற பொழுது எதனால இவ்வளவு அற்புதமா பேசுறாங்கன்னா, இவங்க பேசுறது ஒன்றும் பெரிய பெருமிதம் இல்லை, ஏன்னா தயாரிச்சுக்கிட்டு உள்வாங்கி பேசினாங்க. இவங்க பேசின பேச்சுக்கள்லாம் உள்வாங்கி நீங்க கை தட்டுங்க பாருங்க, உங்களுக்கு தான் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கணும். உட்காந்து கேட்கறது எவ்வளவு பெரிய கொடுமைன்னு எனக்கு தான் தெரியும். அது உங்களை உட்கார வச்சு அதை வச்சு கேட்க வைக்கிறது ரொம்ப பெரிய கொடுமை. அதனால தான் அது திருப்பரங்குன்றத்துல என்னை இது மாதிரி தான் சஷ்டியத்தை பூர்த்தி கந்த சஷ்டிக்கு பேச கூப்பிட்டுருந்தாங்க. பேச ஆரம்பிச்சதும் ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதியார் நாசலமாய் அமர்ந்த பெருமாளன் முருகனுடைய பெருமையை தொடங்கி பேசுறேன். அப்படியே பேசிட்டு இருந்தோம்னா ஒரு கூட்டமே இல்லைங்க, ஒரு 5-6 பேர் தான் இருந்தான். போக போக கூட்டம் நெருங்கி அடிச்சு முன்னே அடிச்சு உட்காந்துட்டான். ஆக அந்த கூட்டத்தை பார்த்து மனம் மகிழ்கிறேன். அரை மணியில் தொடங்கி முடிக்கலாம் என்று கருதினேன், 1 மணி வரை நீட்டிக்கலாம் என்று கருதுகிறேன். நான் அப்போ ஒருத்தர் எழுந்திரிச்சா, சும்மா நிறுத்துமா, அந்த கூட்டம்னா எதுக்குன்னு நினைக்கிற, இந்த இடம் தான் நாங்கள் தினந்தோறும் படுக்கிற இடம், சீக்கிரம் இடத்த காலி பண்ணணும். அவன் மண்டபத்தில் படுத்தே பழக்கப்பட்டவங்க. நாம ஒன்று நினைச்சிக்கிட்டு இருப்போம். அப்படி இல்லாமல் தயாரித்து கொண்டு வந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லாமல் தாங்கள் நாள்தோறும் சந்திக்கக்கூடிய அந்த உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய விதமாக அவருடைய பேச்சுக்களை அமைத்துக் கொண்டார்கள். இந்த 8 பேருக்கும் மனமார்ந்த பாராட்டுகளை உங்கள் கைதட்டல் மூலமாக மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு கேட்டா பட்டிமன்றம் என்பது புதிது இதுதான் நினைக்கிறேன். எல்லாருமே கன்னி பேச்சாளர்கள் தான். அவ்வளோ அற்புதமா தமிழ்நாட்டில் கூட இப்படி பேசக்கூடிய பேச்சாளர்கள் குறைஞ்சு போயிட்டாங்க. தயார் ஒரே ஜோக்கையே ஒரே நிகழ்ச்சியே சொல்லி கைதட்டல் வாங்கிட்டு போயிடுவாங்க. இங்கே அப்படி இல்லாமல் நிறைய செய்திகளை சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி வேற ஒண்ணுமே இல்லை, பெற்றோர்களா சூழ்நிலையா தமிழ் கற்பதற்கு குறைந்து போனதற்கு காரணம். தமிழ்நாட்டிலிருந்து உங்களுக்கு இப்பதான் சமீபத்தில் அண்மையில் நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் வந்திருந்தார். இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்து தமிழுடைய பெருமையை தலைநிமிரச் செய்தவர். அவர் படித்ததெல்லாம் தமிழ் பள்ளியில தான் படித்தார். தமிழ் மீடியம் தான், அப்போ தமிழ் மீடியம் தான் இருந்தது, தமிழ் பள்ளி தான் படித்தார். சென்ட் ஜோசப் காலேஜில் போய் மேற்படிப்புக்கு போகிறார். அப்புறம் திரும்ப போய் தொடங்கி போய் பொறியியல் கல்லூரியில் சார்ந்து அப்புறம் போய் பெரிய பட்டங்கள்லாம் வாங்கி உலகத்தையே நிமிரக்கூடிய அளவுக்கு, தன்னை உற்று நோக்கக்கூடிய அளவுக்கு இந்தியாவை பெருமிதப்பட செய்தவர். அவர் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை ரொம்ப அருமையாக எழுதினார். அதை எழுதின போது ஆங்கிலத்தில் தான் அவர் எழுதுறார். அதை அவர் எழுதிட்டு என்ன வருத்தப்படுறாருன்னா, அது அக்னி சிறகுகள்னு தமிழில் மொழிபெயர்த்தாங்க. அடுத்த முறை நான் எழுதுகிற போது என்னுடைய தாய்மொழியில் தமிழில் தான் எழுத வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். இப்படி எழுத முடியாமல் போனதற்கு நான் வெட்கப்படுகிறேன்னு ஒரு ஜனாதிபதி சொல்றாரு. யோசிச்சு பாருங்க.
அதாவது தமிழ்ல அதை எழுத முடியலையேன்னு வருத்தப்படுறேன்னு அவர் வருத்தப்படுறார். தம்பி அழகா, சகோதரர் அழகா சொன்னாங்க ஏஆர் ரஹ்மானை பத்தி, அவருடைய சிறப்பெல்லாம் பத்தி சொன்னான். ஆஸ்கார் விருது வாங்குறதுக்கு இந்த போய் இந்த மண்ணில் நின்று ரொம்ப பெருமையா பேசுகிற பொழுது ஆங்கிலத்திலேயே தன்னுடைய நன்றியை சொல்லி சொன்னவர் என்ன சொன்னார்? எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு தமிழ்ல சொல்லி தமிழுடைய பெருமையை சொன்னார். எவ்வளவு பெருமை பாருங்க. அந்த வார்த்தையை ஆங்கிலத்துல சொல்லாம எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு தமிழ்ல சொன்னார். ஏன்னா தமிழை நினைக்கிறாங்க. யாரா இருந்தாலும் அந்த உள்ளுக்குள் உணர்வுக்குள் இருக்க வேண்டியது தமிழ். இந்த தமிழை கற்பது குறைந்தது காரணம், நல்ல வேளை குழந்தைகள் தமிழ் கற்பது குறைந்ததற்கு காரணம்னு இந்த நாட்டிலன்னு போடல, தமிழ்நாட்டையும் சேர்த்து தான் இதை நான் சொல்றேன். தமிழ்நாட்டிலும் தமிழ் கற்கக்கூடிய விருப்பம் குறைஞ்சு போச்சு, தமிழை கற்கக்கூடியவர்கள் இல்லை. இவங்க நல்ல ஒரு கேள்வி கேட்டாங்க தம்பி, சேரக்கூடிய இவங்கன்னு நினைக்கிறேன். சேரக்கூடிய பிள்ளைகள் என்ன இங்கிலீஷ் மீடியத்தில் சேருன்னு எங்கேயாவது சொல்லுதா? குழந்தைகள் பிறக்கிற குழந்தைகள் பள்ளிக்கு செல்ற போது என்ன இங்கிலீஷ் மீடியத்தில் போடு, ஏன்னா அங்கே தான் நான் படிக்கணும்னு கேட்கறதில்ல. யார் கொண்டு போய் செலுத்துகிறோம்? பெற்றோர்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும் அவங்கள. நான் கேட்குறேன், இன்னொன்று பெற்றோர்கள் கொண்டு போய் சேர்க்கிறோன்னா அதில் என்ன தவறா? பெற்றோர்கள் நம்ம கூட படித்தவங்க, நம்ம விட அறிவானவங்க, நம்ம விட மதிப்பெண்கள் வாங்கினவங்க, நம்ம விட இன்னும் தரத்தில் உயர்ந்தவங்க, ஃபர்ஸ்ட் கிரேட் வாங்கியிருப்பேன், ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கியிருக்கவன், என்னை விட உயர்கல்வி பெற்றவர்கள் எல்லாம் எங்கே இருக்காங்க? எல்லாருக்கும் இந்த நாட்டில் வந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதாங்க. நாம தான் இந்த நாட்டுக்கு வந்து பணியாற்றுகிறோம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நடைமுறை ஆங்கிலத்தை நாம் ஏற்றுக்கொண்டதுனால தான், அவர்களோடு உரையாடக்கூடிய திறம் இருக்கிறதுனால தான், அவர்களை விட அறிவு திறமை காட்டியதுனால தான், காட்டி கொண்டிருப்பதால் தான் இந்த நாட்டில் இந்த ஊர்ல இருந்து அவருடைய சம்பளத்தை, நம்மளுடைய பொருளை, ஊதியத்தை வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்ன? நாம் பேசக்கூடிய தாய்மொழியை வைத்தான் நம்ம அங்கே அவர்கிட்ட போய் பொருளீட்ட முடியுது. பொருள் வாழ்க்கைக்கு தேவை. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லிட்டார் வள்ளுவர். வள்ளுவருடைய வாழ்க்கையில் அடிச்ச அடி அதுதான். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லாகியாங்கன்னார். பொருள் தேவையா அருள் தேவையான்னு கேட்டபோது பொருள் கட்டாயம் தேவை. அதுக்கு தானே, அதுக்காக தானே நாடி வந்திருக்கோம். இங்க வந்த இடத்துல பேசுவதற்கு ஆங்கில மொழி தானே தேவையா இருக்கு. ஆங்கிலத்துல குறைபாடு இருந்தா நீங்க இந்த நாட்டுல இருக்க முடியுமா? தரிக்க முடியுமா? உரையாட முடியுமா? வாழ முடியுமா? முடியாது. ஆங்கிலம் தேவை. அப்ப அழகா ஒரு கேள்வி கேட்டாங்க, பொருள் தான் வாழ்க்கையா? பொருள் மட்டுமே இல்லையா? அது மட்டும்தான் வாழ்க்கையா? வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்க்கைக்கு பொருள் வேண்டாமான்னு கேட்டாங்க. யோசிச்சு பாருங்க. அப்ப நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கு பொருள் அம்மா தான். நம்ம படிச்ச அம்மா, நம்ம தம்பி இருக்காங்க சுந்தரமூர்த்தி மாதிரி நிறைய பேருடைய பெற்றோர்கள் இங்க வந்தது கூட இல்லை, நிறைய பேருடைய பெற்றோர்கள் படித்தவர்கள் கூட இல்லை. எல்லாருக்கும் அந்த பயன் கிடைக்குதா? இந்த நாட்டுக்கு வருதா? நீங்க நினைச்சிடாதீங்க. இங்கே வந்து நீங்கள் பணியாற்றுகிறீர்கள் என்றால் உங்களுடைய மூத்த குடி தமிழ் குடியில் பிறந்த ஏதோ ஒருவனுக்கு, யாரோ ஒருவருக்கு, பாட்டனுக்கு, கொள்ளு பாட்டனுக்கு, எள்ளு பாட்டனுக்கு அந்த அறிவு திறமை அந்த ஜீன்ல இருக்கிறதுனால தான் நீங்க இங்கே வந்து மிகச்சிறந்தவர்களாக பணியாற்ற முடியுது.
அதுக்கு காரணம் தமிழ் மொழி. நம்மோடு பிற மாநிலத்தில் இருக்கிறவங்களோட ஒப்பிட்டு பாருங்கள். நாம் தமிழர்கள் நிறைய பேர் எண்ணற்றவர்கள் எல்லா இடங்களிலும் பரவி இருக்கோம். ஆனாலும் கூட தமிழ் உணர்வோடு நாம் வாழணுங்கிறது உயிரும் உணர்வும் தமிழே அப்படிங்கிறான். அது அழகா சொல்றாங்க. அப்ப இந்த தமிழ் மொழியினுடைய சிறப்பை நான் இந்த நேரத்தில் வந்து சொல்றதுக்காக சொல்லல. நீங்க ஒரு தமிழ் இலக்கியம் படிச்சவனா, வெறும் பிஜி படிச்சவ, என்ன திரைப்பட நட்சத்திரங்களும் முன்னணி நட்சத்திரங்களும் மிகச்சிறந்த இலக்கியவாதிகளும் அறிவு சார்ந்தவர்களும் கம்ப்யூட்டர்ல மிகப்பெரியவர்களும் மருத்துவர்களும் பொறியாளர்களும், நாங்கள் சென்று அந்த இன்ஜினியரிங் காலேஜில் பேசுகிற போது அவங்கெல்லாம் என்கிட்ட வந்து நிற்பாங்க. மெடிக்கல் காலேஜில் பேசும்போது மிகச்சிறந்தவர்கள் தான், என்னை விட இலக்கியம் படித்தவர்கள் இல்லை அவங்கெல்லாம். மருத்துவத்தில் விற்பனர்கள், பொறியியல் வல்லுநர்கள், இவங்கெல்லாம் பார்த்துட்டு என்ன ஆச்சரியப்படும், இவ்வளவுலாம் தமிழா இருக்கா, எனக்கு வெக்கமா இருக்கு, நான் ஒரு தமிழனா இருந்து உங்கள்கிட்ட மாணவனா கேட்கக்கூடிய வாய்ப்பு இல்லையேன்னு கேட்கிற பொழுது நான் பெருமிதம் அடைகிறேன், தமிழ் அவர்களையும் உணர வைக்கிறது என்று சொல்லி. அப்ப நினைச்சு பாருங்க. அப்ப தமிழ்ல இல்லாத எதுவுமே இல்லை. தூணிலும் உளன் துரும்பிலும் உளன் இன்னும் அப்படியே பாடிட்டு வந்த கம்பன் சொல்லலாம், அணுவிலும் உளன். அணுவை அன்னைக்கே சொல்லிட்டான். கம்பனுடைய காலம் எந்த காலம்னு யோசிச்சு பாருங்க. அணுவிலும் உளன், அணுன்னு சொல்றோம்ல ஆட்டம், அந்த அணுவுல கூட இருக்கான். அணுவை பிளக்க முடியுமா பிளக்க முடியாதா என்று விஞ்ஞானிகள் இன்றைக்கு யோசித்துக் கொண்டிருக்கிறார்களே, பிளக்க முடியும் என்று கம்பன் அன்னைக்கே சொல்லிட்டான். அணுவை சதமூறிட்ட கோணிலும் உளன் என்று சொல்லிட்டான். அணுவுக்கு இன்னும் தூள் தூளாக அதை வகுத்தோம் என்றால் அதுக்கும் பெயர் அன்றைக்கே தமிழன் வைத்தான். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அதுக்கு கோன் என்கின்ற பெயரை அன்றைக்கே அணு கண்டுபிடிப்பதற்கு முன்னாலே வைத்திருக்கிறான் என்றால் தொலைநோக்கு பார்வை உடையவன் தமிழன் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்னைக்கு பார்த்தோம்னா ஃபால்ஸ்ன்னு சொல்றான். அவனுக்கு வந்து மேலேந்து கீழே விழுது அந்த தண்ணீர், அதுக்கு பேர் ஃபால்ஸ் அப்படின்னு அவன் ஆங்கிலத்தில் வினை சொல்லை பெயர் சொல்லாத மாதிரி ஃபால்ஸ் அப்படின்னு சொன்னான். நமக்கு ஃபால்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வார்த்தையே இல்லை. நமக்கென்றே தமிழ் சொல் இருக்கு. அருவி அப்படிங்கிற அழகான தமிழ் சொல் நமக்கு இருக்கு. இந்த அருவியை நம்ம தொலைச்சிட்டு போய் அதுக்கு என்னன்னு பேர் வைக்கிறோம்? நீர் வீழ்ச்சின்னு அந்த ஃபால்ஸுக்கு போய் பெயர் மாற்றம் பண்றோம், மொழி மாற்றம் பண்றோம். நமக்கு கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றுக்கு பெயர் கொண்டல் என்று வைத்தான். மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றுக்கு மேலை காற்று என்று பெயர் வைத்தான். வடக்கிலிருந்து வரக்கூடிய காற்றுக்கு வாடை காற்று என்று வைத்தான். தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றுக்கு தென்றல் காற்று என்று பெயர் வைத்தவன் தமிழன் என்பதை மறந்து விடாதீர்கள். பருவம் பேதை பெரும்பை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிளம்பெண். அவளை கிழவின்னு சொல்ல மனசு வராது. என்ன போன்று இருக்கக்கூடியவர்களை பார்த்து பேர் இளம்பெண் என்று சொன்னான் என்றால் நினைத்து பாருங்கள், பெண் என்றைக்கும் இளமையாக இருக்கத்தான் ஆசைப்படுவாள் என்று அதற்கும் பருவத்தை வைத்தான் என்றால் தமிழன் என்றால் உயிரோடு உணர்வோடு இருக்கக்கூடிய தமிழ் மொழியை நாம் உணர்ந்து கொண்டு அதை கற்றுத்தர நிற்பது சூழ்நிலையால் அல்ல, பெற்றோர்கள் தான் தடையாக இருக்கிறார்கள் என்று சொல்லி நான் நிறைய சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
வருத்தப்படாதீங்க. இந்த தீர்ப்புல ஏதேனும் தப்பு இருந்ததுன்னா அடுத்த ஒரு முறை என்னை அழைச்சிட்டு வந்து யோசிச்சு பாருங்க. அதுவும் தீர்ப்பு ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதியா எனக்கு பதவி உயர்வு செய்து அழைத்தீர்கள் என்றால் சூழ்நிலையை பற்றி அப்புறம் யோசிக்கிறேன் என்று சொல்லி இங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க. கார்த்திக், உனக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள நிச்சயமா கல்யாணமாகி நீ கஷ்டப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஏன்னா 10 பிள்ளைகள் ஒரு 5 பிள்ளைகளாக பெற்று பஞ்ச காவியங்களாக, ஐந்திருங்காப்பியங்களாக, ஐம்பெருங்காப்பியங்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி மிக அற்புதமாக பேசிய 3 சகோதரிகள் தாய்க்குலம் எல்லாருமையா பேசுனாங்க. இந்த பெண்களுக்கு தனியா ஒரு பாராட்டு கொடுங்க. அவங்க வீட்டுக்குள்ள இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு, நான் வந்து சுந்தரமூர்த்தி எப்படி பண்ணியிருப்பேன். சுந்தரமூர்த்தி பிரமாதமா அரட்டாயை போட்டுட்டு முழு பேண்ட் போட்டு ஜிங்கு ஜிங்குன்னு வந்துடுறாரு. வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மனைவி ராஜராஜேஸ்வரி இல்லை என்றால் சுந்தரமூர்த்தி இல்லை. சத்தியமான உண்மை. அதனால் உணர்ந்த விடியும் முன் எழுந்து வீணை போல் பாடி கறவை கறந்து அண்டா ஒன்றாய் விளக்கி அழகாய் விளக்கி பட்ட நிலவாய் வரவேற்கிறது போல் விட்டில் தொட்டு தொட்டுக்கொள்ள துவையில் அரைத்து சுவை நீர் வடித்து பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கு பாங்கோடு பரிமாறி பள்ளிக்கு அனுப்பி கொண்டவர்க்கு எது பிடிக்கும், குழந்தைகள் எது விரும்பும், கண்டோண்டும் மாமன் மாமிக்கு எது விருப்பம் என்றெல்லாம் தயார் செய்து அனுப்பக்கூடிய குடும்ப தலைவி பெண்கள் கையில் தான் இன்றைக்கு தமிழ் கற்றுத்தரக்கூடிய சூழ்நிலை அமைந்திருக்கிறது என்ற காரணத்தினால் பெற்றோர்களுடைய குறைபாடுதான் காரணமே தவிர சூழலை குறை சொல்லாதீர்கள் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
ரொம்ப நல்லா நம்ம ஒரு யாருக்குமே வந்து எழுந்து போகணுன்னே தோணாம இங்க எல்லாரும் உட்காந்து அமைதியா கேட்டுட்டு இருந்தோம். குழந்தைங்களும் உட்காந்து கேட்டாங்க. இன்னமும் நேரம் இருந்தா அம்மாவோட பேச்சை யாரும் நிறுத்த முடியாத அளவுக்கு பேச்சாளர், சிறந்த பேச்சாளர், இன்னமும் பேசிட்டு இருப்பாங்க, நல்லா பேசுறாங்க, நம்மளால விட முடியல. நேரம் காரணமா இதை வந்து கொஞ்சம் சுருக்கமா முடிக்க வேண்டுமே அப்படின்ற ஒரு வேதனை எங்களுக்கு இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு நாம கூப்பிட்ட வேண்டுகோள் விடுத்த உடனே வந்து அம்மா வந்து நம்மளுக்கு வந்து இந்த நடுவர் பொறுப்பு ஏற்று இவ்வளவு சிறப்பா ஒரு வாதத்தை ஏற்பாடு செஞ்சு தந்ததுக்கு அம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். அவங்க நம்ம அழைப்பை ஏற்று வந்ததுக்காக ஒரு சின்ன மதிப்பை செஞ்சு அவங்களுக்கு வந்து சாதனை தமிழர் அப்படின்ற ஒரு பட்டம் அப்படின்றத கொடுத்து கௌரவிக்க இருக்கிறோம். கொஞ்சம் எழுந்து நின்று கைத்தட்டினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. நன்றி.
நன்றிங்க. கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா அந்த திருக்குறள் போட்டிகள் ரொம்ப முதன் முறையா வந்து ஒரு குறளுக்கு $1 அப்படின்ற புதுமையான திருக்குறள் போட்டி மினசோட்டா மாநிலத்துல நடந்தது. அந்த திருக்குறள் போட்டியில போட்டி போட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பண பரிசை வந்து வழங்க இருக்கிறோம். நாங்க வந்து கொஞ்சம் உடனே வந்து அதையும் அம்மா கையால கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றது எங்களோட வேண்டுகோள். நாங்க பேரை கூப்பிடலாங்க.
வெங்கட் வெங்கட், அதில் இன்னொரு ஸ்லைடு இருக்குங்க. ஆமாம், அந்த இதுக்கு திருக்குறள் போட்டியை பற்றி ஒரு ஸ்லைடு. அதே அதே தான், அதே விடுங்க. அதுதான் அதுதான்.
இந்த பரிசு போட்டிகளுக்கு வந்து யாரெல்லாம் வந்து பண உதவி கொடுத்துருக்காங்க அப்படின்றத நாங்க இப்போ ஒரு சின்ன இது சொல்லிடுறோங்க. டாக்டர் ஆறுமுகம் ஐயா, துணை செயலாளர், தமிழ் சங்கத்தின் துணை செயலாளர், $500 கொடுத்துருக்காங்க. பனிப்பூக்கள்.com $300 கொடுத்துருக்காங்க. சச்சிதானந்தன் $200, ஹனிபால் $200, சுந்தர் அவர்கள் $200, வெங்கி அவர்கள் $200, சிவானந்தம் அவர்கள் $200, ராஜேஷ் அவர்கள் $200. இதெல்லாம் வச்சு நான் எங்களால் ஒரு $2000 வந்து தொகுத்து இந்த போட்டியை சிறப்பாக நடத்த முடிஞ்சிருக்கு. இதுக்கு மேலேயும் சிறப்பாக நடத்த முடியுன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. எல்லா பண உதவி செய்தவர்களுக்கும் போட்டியில கலந்துகிட்டவங்களுக்கும் நன்றி.
ஆத்விகா சச்சிதானந்தன், இந்த குழந்தை தான் 110 குறள் சொல்லி அதை பொருளோட சொன்னாங்க. 6 வயது பெண். அக்ஷத் மிருத்யுஞ்சய் மகேஷ் $9. அமிர்தவர்ஷினி, அமிர்தவர்ஷினி வந்திருக்கீங்களா? அர்ஜுன் வெங்கடகிருஷ்ணன், ஜானிஸ் செஃபீனா,
நம்ம கொஞ்சம் கையை நிறுத்தாமையே தட்டிக்கிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேங்க. எனக்கும் வந்து ரொம்ப நாள் வந்து அகர முதல எழுத்துக்கு அப்புறம் திருக்குறள் தெரியாது.
ஜானிஸ் செஃபீனா, ஜானிஸ் செஃபீனா வந்து $8. அடுத்தது ஜெயவர்ஷினி, ஜெயவர்ஷினி $10. ஜோஃபி சஹானா $2. அடுத்தது நிதிகா பாலா கண்ணா இருமா இரு. நித்திகா பாலா $4. சூர்யா சுப்பிரமணியம் $3. வர்ஷா கமலநாதன் $2. அடுத்தது பவ்யா ஸ்ரீ சிவா $7. அடுத்தது மாலினி சுந்தரமூர்த்தி $40. அடுத்தது ரோஷினி செந்தில் $9. அடுத்தது சாகித்யா சிவானி சதீஷ்குமார் $10. அடுத்தது ஷபன் சுப்பிரமணியம் $12. அடுத்தது அத்வைத் ஸ்ரீதர் $21. அடுத்தது ஆதித்யா சிவா நந்தியார் $8. சக்தி சுந்தரம் சௌமியா சுப்பிரமணியம் $19. வாசனா ஸ்ரீனிவாசன், வாசனா ஸ்ரீனிவாசன் வந்திருக்கீங்களா? $9. ஜெயஸ்ரீ வெங்கட சுப்பிரமணி $17. சக்திராம் சுரேஷ் பாபு, ஜானிஸ் ஸ்ரீனிவாஸ் வெங்கட சுப்பிரமணி $37. லக்ஷண்யா பாலசுப்ரமணியன் $9.
அடுத்து தமிழ் பள்ளி தமிழ் கலை மற்றும் பண்பாட்டு பட்டறையில பயிற்சி கொடுத்த மம்தா அவங்களுக்கு வந்து மரியாதை செய்ய இருக்கிறவங்க மேடைக்கு வாங்க.